ദീർഘനാളായി മറയൂർ ഗ്രാമപഞ്ചായത്ത് ഹരിതകർമ്മസേനയ്ക്ക് വാഹനം ഇല്ലാത്തതുമൂലം പ്ലാസ്റ്റിക് മാലിന്യങ്ങൾ യഥാസമയം സംഭരിച്ചെടുക്കാൻ കഴിയാതിരിക്കുകയായിരുന്നു. പുതിയ വാഹനം വന്നതോടുകൂടി ഈ പ്രശ്നത്തിന് പരിഹാരം കാണുമെന്നാണ് പ്രതീക്ഷ. പുതിയ വാഹനം ഹരിതകർമ്മസേനയ്ക്ക് സമ്മാനിച്ചുകൊണ്ട് മറയൂർ ഗ്രാമപഞ്ചായത്ത് പ്രസിഡന്റ് ശ്രീമതി ദീപ അരുൾ ജ്യോതി, വൈസ് പ്രസിഡന്റ് ശ്രീ ജോമോൻ, കോൺഗ്രസ് മറയൂർ മണ്ഡലം പ്രസിഡന്റ് ശ്രീ ഇസ്മയിൽ, മുൻ വൈസ് പ്രസിഡന്റ് ശ്രീ ആൻസി ആന്റണി എന്നിവർ ചേർന്ന് ഫ്ളാഗ് ഓഫ് ചെയ്തു.
ഗ്രാമപഞ്ചായത്ത് പ്രസിഡന്റ്, വൈസ് പ്രസിഡന്റ്, പഞ്ചായത്ത് കമ്മിറ്റി മെമ്പർമാര്, കോപ്പറേറ്റീവ് ബാങ്കിന്റെ പ്രസിഡന്റ്, മണ്ഡലം പ്രസിഡന്റ്, മറ്റ് ഹരിതകർമ്മസേന അംഗങ്ങൾ, പ്രിയപ്പെട്ട സ്റ്റാഫ്, ഒരു നാടിന്റെ ശുചിത്വത്തെ പരിപാലിക്കുന്ന ഏറ്റവും പ്രഗത്ഭരായ സേനയാണ് ഇവിടെ നിലനിൽക്കുന്നത്. വളരെ മനോഹരമായിട്ടുള്ള എല്ലാവരും ഒരേ രീതിയിലുള്ള യൂണിഫോം ഒക്കെ ധരിച്ച ഒരു പ്രൗഢഗംഭീരമായ ഒരു പരിപാടിയാക്കി ഇത് മാറ്റിയിട്ടുണ്ട്. ഈ ഐക്യവും ഈ പൊരുത്തവും ഈ വാഹന വരുന്നതോടുകൂടി കുറച്ചുകൂടി ശക്തമാണ്. ഇത് നിങ്ങൾക്ക് വേണ്ടി വാങ്ങിയിരിക്കുന്ന വാഹനമാണ്. നിങ്ങൾക്ക് നിങ്ങളുടെ പ്രവർത്തനത്തെ കൂടുതൽ ഉഷാറാക്കുന്നതിന് വേണ്ടിയിട്ടാണ് ഇത് ഉപയോഗിക്കേണ്ടത്. ഇനി വാഹനമില്ല എന്നുള്ളതിന്റെ പേരിൽ ഒരിടത്ത് പോലും ഈ വേസ്റ്റ് കിടക്കുന്ന രീതി ഉണ്ടാവരുത്. ഒരു പരാതി ഉണ്ടാകാത്ത വിധത്തിൽ വളരെ മനോഹരമായ രീതിയിൽ നമ്മുടെ മറയൂർ ഗ്രാമപഞ്ചായത്തിനെ മാറ്റുന്നതിന് വേണ്ടിയിട്ട് എല്ലാവരും ഒത്തൊരുമയോടുകൂടി പ്രവർത്തിക്കണം എന്ന് മാത്രമാണ് ഇത്തരത്തിൽ പറയാനുള്ളത്. എന്തായാലും ഇന്നു മുതൽ നമ്മുടെ വാഹനം സജ്ജമായി കഴിഞ്ഞു. ഇത് പഞ്ചായത്തിന്റെ മുതൽക്കൂട്ടായി മാറട്ടെ. ഹരിതകർമ്മസേന കേരളത്തിലെ ഏറ്റവും പ്രഗത്ഭമായ, ഏറ്റവും മെച്ചപ്പെട്ട രീതിയിൽ പ്രവർത്തിക്കുന്ന ഹരിതകർമ്മസേനയായി മറയൂർ ഗ്രാമപഞ്ചായത്ത് മാറട്ടെ എന്ന് മാത്രം ആശംസിച്ചുകൊണ്ട് ഞാൻ നിർത്തുന്നു. നന്ദി, നമസ്കാരം.
மதிப்பிற்குரிய வைஸ் பிரசிடென்ட் ஜோமன் தாமஸ் அவர்கள், நம்முடைய ஆரோக்கிய தேசிய ஸ்டாண்டிங் சேர்பர்சன் சத்யக்கா, 8ஆம் வார்டு மெம்பர் ரோஸ்மேரி, 2ஆம் வார்டு மெம்பர் அஸ்வதி, நம்முடைய ஆசூத்திரண சமிதி அங்கங்களாய எம்எஸ்சிபியுடைய பிரசிடண்டாയ ஆன்சர் அவர்கள், என்னுடைய செக்ரட்டரி கிருஷ்ணபிள்ளை சார் அவர்கள், அதுபோல வந்திருக்கக்கூடிய மண்டல பிரசிடென்ட் இஸ்மாயில் அத்தான் அவர்கள், வந்திருக்கக்கூடிய ஏடிசினுடைய கமிட்டி அங்கங்கள், அதுபோல நம்முடைய ஆசூத்திரண சமிதி கமிட்டி அங்கங்கள், ஹரிதகர்ம சேனா என்னுடைய கமிட்டி அங்கங்கள் உள்பட வந்திருக்கக்கூடிய நம்முடைய இந்த வண்டியினுடைய கருப்புசாமி உள்பட வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நம்ம 2023-24 வருஷம் நம்ம பட்ஜெட்டில் பிளான் ஃபண்ட் உள்படுத்தி கொண்டு 9,25,000 நம்ம ஃபண்டு வகையிட்டு நம்ம ஹரிதகர்ம சேனைக்கு வேண்டி நம்ம ஒரு பிக்கப் வண்டி வாங்கணும்னு தீர்மானிச்சிருந்தோம். அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து டிராக்டர் வண்டி இருந்தாலும் அது 13 வருஷம் கால அளவு ஆனதுனால அதை மாற்றி நிறுத்தணும்னு ஒரு சாகச்சரியம் வந்தப்போ கொஞ்ச காலமாக நம்ம வாடகைக்கு ஒரு வண்டி எடுத்து அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஹரிதகர்ம சேனை எல்லாருக்குமே தெரியும். அதாவது இப்போ ஒவ்வொரு ஏரியாலையும் போய் நம்ம பிளாஸ்டிக், அதாவது நம்ம வீடுகளில் வந்து நம்ம வாங்கக்கூடிய பிளாஸ்டிக்கை நம்ம தரம் பிரித்து அதை கொண்டு போய் மினி எம்சிஎஃப்ல வச்சு அதுக்கப்புறம் எம்சிஎஃப்ல கொண்டு போயிருக்க வேண்டி நம்மளுடைய டிராக்டர் வண்டி எவ்வளோ பிரயோஜனமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வண்டியை மாற்றி நிறுத்தணுன்ற சாகச்சரியம் வந்ததுக்கப்புறம் பஞ்சாயத்து கமிட்டியில் 13 மெம்பர்மாரும் பஞ்சாயத்தினுடைய அன்னைக்குடைய ஏஎஸ் நம்மளுடைய செக்ரட்டரி சார் உட்பட எல்லாரும் தீர்மான பிரகாரம் நம்ம பஞ்சாயத்துக்காக வேண்டி ஹரிதகர்ம சேனைக்கு நம்ம வண்டி வாங்கணும் தீர்மானத்தின் அடிஸ்தானத்தில் பிளாஸ்டிக் கலெக்ஷன் எடுக்கிறது மாத்திரம் இல்லாமல் நம்ம தும்பூர் மொழிக்கு எடுக்கக்கூடிய மற்ற காய்கறி பச்சைக்கறி வேஸ்ட்டுகளை கொண்டு போய் அதில் மாற்றி நிறுத்துறதுக்காக வேண்டி நம்ம 9,25,000 வகையிட்டு எல்லா மெம்பர்மாரும் அதுபோல நம்ம வந்துடக்கூடிய ஆசூத்திரண நிர்தேச பிரகாரமாக வாங்கியிருக்கிறோம். இது நமக்கு இப்போ ரொம்ப பெருமையா இருக்கு. என்னன்னா, ஒவ்வொரு பஞ்சாயத்துகள் இப்போ போல ஹரிதகர்ம சேனாயின பிரயோஜனத்தை முன்னாடி கொண்டு வரதுக்காக வேண்டி ஒவ்வொரு காரியங்களும் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக செய்யும் போது நம்மளுடைய மறையூர் கிராம பஞ்சாயத்துல இது போல காரியங்கள் செஞ்சது ரொம்ப பெருமையா இருக்கு. அது முன்கை எடுத்து எல்லா மெம்பர்மாரும் ஆசிரியர் சமிதி கமிட்டி அங்கங்களும் நம்மளுடைய செக்ரட்டரி அதுபோல முன்ன ஏஎஸ் வந்து வண்டிகளை காரியங்கள் செஞ்சுட்டு போனாலுமே இப்ப நம்ம வந்து அதாவது
ന്യൂസ് ഡെസ്ക്, മറയൂർ വിഷൻ.